கரூரில் தவெக தலைவர் விஜய் பிரச்சாரம் செய்த வேலுச்சாமிபுரத்தில் கடும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டதில் மூச்சு திணறல் ஏற்பட்டு மூன்று குழந்தைகள் உட்பட இருபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முப்பதுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. கூட்ட நெரிசல் ஏற்பட்ட இடத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் ஆம்புலன்ஸ்கள் மூலம் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். கரூரில் விஜய் பிரச்சார கூட்டத்தில் இருபது பேர் உயிரிழந்துள்ள சம்பவம் மிகுந்த கவலை அளிப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கூட்ட நெரிசலில் சிக்கி மயக்கமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான உடனடி சிகிச்சை அளிக்குமாறும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் மற்றும் மாவட்ட ஆட்சியரை தொடர்பு கொண்டு தாம் அறிவுறுத்தியிருப்பதாகவும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். போர்க்கால அடிப்படையில் தேவையான உதவிகளை செய்து தரும்படி அமைச்சர் அன்பில் மகேஷிடமும் போர்க்கால அடிப்படையில் தேவையான உதவிகளை செய்து தரும்படி அமைச்சர் அன்பில் மகேஷிடமும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் தாம் அறிவுறுத்தியிருப்பதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பி எஸ் என் எல் நிறுவனத்தின் பொன்விழாவை முன்னிட்டு பிரதமர் narendramodi அந்நிறுவனத்தின் போர் ஜி சேவையை இன்று நாட்டிற்கு அர்ப்பணித்தார். ஒடிசாவில் வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைத்த அவர் பி எஸ் என் எல் நிறுவனத்தின் போர் ஜி சேவையையும் தொடங்கி வைத்தார். போர் ஜி சேவையை நாடு முழுவதும் வழங்க ஏதுவாக தொன்னூற்றி ஏழாயிரத்து ஐநூறு பி எஸ் என் எல் கோபுரங்களையும் அவர் தொடங்கி வைத்தார். இதில் தொன்னூற்றி இரண்டாயிரத்து அறுநூறு கோபுரங்கள் போர் ஜி சேவையை வழங்கும் அதிநவீன கோபுரங்களாகும். முழுவதும் உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் செலவில் இந்த செல்போன் கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தற்சார்பு இலக்கை நோக்கிய இந்த திட்டங்கள் தொலைத்தொடர்பு சேவையில் இந்தியா தற்சார்பு நிலையை எட்ட உதவும் என்று பிரதமர் narendramodi அப்போது குறிப்பிட்டார். பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் பெரும்பான்மையுடன் வெற்றி பெற தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் ஒற்றுமையுடன் செயலாற்ற வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வலியுறுத்தியுள்ளார். சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள பீகார் மாநிலத்தில் அமைச்சர் அமித்ஷா இரண்டு நாட்களாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். அங்குள்ள சமஸ்திபூர் என்ற இடத்தில் கட்சி நிர்வாகிகளுடன் கலந்தாலோசித்த அவர் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் ஒற்றுமை மிகவும் அவசியம் என்று வலியுறுத்தினார். பீகார் மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து கட்சி நிர்வாகிகள் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். நெற்பயிர் உற்பத்தியில் தமிழ்நாடு முதலிடம் வகிப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியிருக்கிறார். சென்னையில் நடைபெற்ற எம் எஸ் சுவாமிநாதன் நூற்றாண்டு நினைவஞ்சலி நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய முதலமைச்சர், பருவநிலை மாற்றம் குறித்து ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே எம் எஸ் சுவாமிநாதன் பேசியுள்ளதாக குறிப்பிட்டார். மக்களின் பசியை போக்குவதற்காக தாம் கற்றுக்கொண்ட அறிவியலை பயன்படுத்திய சிந்தனையாளர் பேராசிரியர் எம் எஸ் சுவாமிநாதன் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புகழாரம் சூட்டியுள்ளார். இந்தியாவின் பசுமை புரட்சியின் தந்தை என அவரை உலகம் அழைப்பதாகவும், அவர் உணவு பாதுகாப்பின் காவலராகவும் குரலற்றவர்களின் குரலாக இருந்ததாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
தேர்தல் வாக்குறுதிகளில் இடம்பெறாத பல்வேறு சுகாதார திட்டங்களையும் திமுக அரசு நிறைவேற்றி வருவதாக மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். சேலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது அரசு சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களை பட்டியலிட்ட மா சுப்பிரமணியன், மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தால் இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் பேர் பயனடைந்திருப்பதாக குறிப்பிட்டார். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியை அகற்றுவதையே ஒற்றை இலக்காக கொண்டு செயல்பட வேண்டும் என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக அரசின் முறைகேடுகளை தவெக தலைவர் விஜய் தீவிரமாக மக்களிடையே எடுத்து கூறி வருவதாக தெரிவித்தார். எதிர்வரும் சட்டப்பேரவை தேர்தலில் மக்கள் விரோத திமுக அரசை அகற்றுவதையே ஒற்றை இலக்காக கொள்ள வேண்டும் என்றும், அப்போதுதான் தமிழக மக்களின் துயரங்களுக்கு முடிவு ஏற்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். அதிமுகவை இணைக்கும் தமது முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும் என நம்புவதாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கூறியுள்ளார். சென்னை செல்வதற்காக கோவை விமான நிலையம் வந்த அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது சென்னையில் நாளை தமது சட்டமன்ற தொகுதியில் நடைபெறும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளதாக குறிப்பிட்டார். ஐநா பாதுகாப்பு சபையில் இந்தியாவையும் ஜப்பானையும் நிரந்தர உறுப்பினர்களாக இணைக்க வேண்டும் என பூட்டான் பிரதமர் ஷெரிங் டாப்கே வலியுறுத்தியுள்ளார். ஐநா பாதுகாப்பு சபையின் எண்பதாவது அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், ஐநா சபையின் பொறுப்புத்தன்மை மீது பூட்டான் அரசு அதிக நம்பிக்கை வைத்திருக்கிறது என்றார். பாதுகாப்பு கவுன்சிலில் மாற்றங்களை புகுத்துதல், நிரந்தர மற்றும் நிரந்தரமற்ற உறுப்பு நாடுகளை விரிவாக்கம் செய்தல் என்பன உள்ளிட்ட ஐநாவின் சீர்திருத்தங்களுக்கு தங்கள் நாடு ஆதரவு அளிப்பதாக ஷெரிங் டாப்கே தெரிவித்தார்.